Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழக அரசு கொண்டு வந்த பல முன்னோடியான திட்டங்கள் என்னென்ன, அந்த திட்டங்களால மக்களுக்கு எப்படிலாம் பயனடைஞ்சிருக்காங்க, இந்த திட்டங்களை பார்த்து மற்ற மாநிலங்கள் எப்படி இதை வந்து செயல்படுத்தினாங்க, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டங்களை பார்த்து மற்ற மாநிலங்கள் அதை எப்படி கொண்டு வந்தாங்க, அப்படியான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த டாப் டென் திட்டங்கள் அது என்னென்ன, அது மந்த்லி வைஸா வந்து நம்ம பார்க்கலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா அவள், அதாவது காவலருக்கான திட்டம், பெண் காவலருக்கான திட்டம். அது அது வந்து பாத்தீங்கன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தமிழ்நாடு சிஎம் மு க ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சாரு. அதாவது இந்த திட்டத்துல என்ன பயன் பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து போதுமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும், அதுவும் இல்லாம அவங்களுக்கான தற்காப்பு பயிற்சிகளும் அளிக்கிறதுக்கான திட்டம் தான் வந்து சிஎம் தொடங்கி வச்சாரு, அவள் திட்டம். இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தலாம். இது வந்து எந்த அளவுக்கு பெண்களுக்கும் வந்து சிறாருக்கும் பயனடைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா சென்னை பெருநகரில் உள்ள காவல் சீரார் மன்றங்களை மேம்படுத்தல் ஃபர்ஸ்ட் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது சிறார் மன்றங்கள் இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஸ்மார்ட் எல்இடி டிவி கொடுத்து அதுல இருக்கிற இன்டர்நெட் வசதியோட கொடுத்து பொது உலகத்துல நடக்கிற விஷயங்கள்லாம் சிறார்களும் வந்து தெரிஞ்சுக்கணும், பெண்கள் வந்து குறிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு முக்கியமான விஷயமா இதுல வந்து பார்க்கப்படுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கான திறன் மேம்பாடு, ஆஹ் அது பயிற்சி, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா போலீஸ் கஸ்டடியில வந்து சில பேர்கள் வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம சில போலீஸ் வந்து ரொம்ப ரூடா நடந்துக்குமான செய்திகள்லாம் வந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம். அதாவது இந்த திட்டத்து மூலயமா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்காரங்களுக்கே வந்து காவலருக்கே ஒரு பயிற்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளை பத்தின புலன் விசாரணை எப்படி நடத்தலாம், ஆஹ் எப்படி ஒரு கேஸ்ல புலன் விசாரணை நடத்தணும், என்னென்ன நெறிமுறைகள் கடைப்பிடிக்கணும் அப்படின்ற பயிற்சி வந்து காவலர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகள்ல வந்து எப்படி கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ல இருந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு பயிற்சியை வந்து காவலருக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமாவும் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமூக ஊடக ஊடகங்கள் மூலம் தொடர்பு ஏற்படுத்திக்கிறது, ஆஹ் பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு இந்த நம்ம சட்டத்துல அப்படின்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்து சமூக ஊடகம் மூலயமா வந்து காவலர்கள் வந்து ஆஹ் வெளிப்படுத்தலாம். வெளிப்படுத்தி அதை வந்து பொதுமக்களுக்கும் பயன்படுற வகையில வந்து செயல்படும் இந்த திட்டம். அப்புறம் வந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான தற்காப்பு பயிற்சிகளை வந்து இதுல வந்து அளிக்க போறாங்க. இதுல வந்து ஆஹ் எப்படி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணணும், ஆஹ் நம்ம பிசிக்கலாவும் மென்டலாவும் வந்து எப்படி தயாராகணும், எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம ஈஸியா ஃபேஸ் பண்ற ஒரு மாதிரி வந்து கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரியும் வந்து இந்த திட்டத்துல வந்து ஒரு பெனிஃபிட்டா இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழக அரசு கொண்டு வந்த ஒன் ஆஃப் the best திட்டம் கூட இது சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இல்லம் தேடி ஆவின் திட்டம். இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடு தேடி வந்து இப்போ உங்களுக்கு பால், ஐஸ்கிரீம், மோர் இப்படியான ஆவின்ல உற்பத்தி செய்யற எல்லா பொருட்களும் வந்து வீடு தேடியே வந்து தர திட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா கோடை காலத்துல வந்து ரொம்ப ஒரு மக்களுக்கு பெனிஃபிட்டாவா இருந்தது. கோடை காலத்துல வெயிலின் தாக்கம் வந்து அதிகமா இருக்கும் போது பாத்தீங்கன்னா வீட்டுல கடைக்கு போறன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க பொதுமக்கள். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லம் தேடி ஆவின் திட்டம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருந்தது. அவங்களுக்கான உடல் ஆரோக்கியமான பொருட்களை வந்து இல்லம் தேடியே கொண்டு சென்றது. இது ஒரு நல்ல நல்ல திட்டமா வந்து பொதுமக்களை வந்து நிறைய பாராட்டியிருந்தாங்க. அடுத்து வந்து மூணாவது திட்டமா வந்து எதை பார்க்கலாம்னா முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம். அதாவது வந்து எல்லா கிராமங்களையும் வந்து சாலைகளை வந்து ரொம்ப தரமா இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் இறங்கி அதை சிஎம் பேர்லயே வந்து தொடங்கியிருந்தாங்க. சிஎம் மு க ஸ்டாலின் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அக்கறை எடுத்து சுதந்திரம் கிடைச்சி ரோடே இல்லாத கிராமத்துல கூட இந்த திட்டத்தின் மூலயமா நிறைய கிராமத்துக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். இது மாதிரி நிறைய வந்து மலை கிராமங்களுக்கும் வந்து நிறைய வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தேடி பார்த்து இந்த திட்டம் மூலியமா ரோடு போட்டு கொடுத்துருக்கிறதால அந்த மலைவாழ் மக்களுக்கும் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க மருத்துவ அவசரத்துக்கு கூட ரொம்ப ஈஸியா அந்த ரோடை யூஸ் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இப்படி ரோடு போட்டதால அவங்க பாத்தீங்கன்னா பல கிலோமீட்டர் அந்த ஒத்தையடி பாதை அது மாதிரியான பாதைகளை வந்து சுத்திக்கிட்டு அத்தனை கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போறதா இருக்கட்டும், அவங்க அத்தியாவசிய பொருள் வாங்குறதா இருக்கட்டும் இருந்துட்டு இருந்தது. இந்த திட்டம் மூலியமா பாத்தீங்கன்னா பல மலை கிராமங்கள்ல வந்து தரமான ரோடு போட்டு கொடுத்ததால அவங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸியா கிடைச்சதுன்ற ஒரு கருத்தும் வந்து அந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நிறையவே நன்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த நாலாவது திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். இது வந்து மகளிர் விடுதிகள் திட்டம். தமிழ்நாடு அரசு திமுக அரசு வந்து கொண்டு வந்ததுல ரொம்ப முக்கியமான திட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து இப்ப சென்னைக்கு வேலைக்கு வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்கான வந்து தங்கும் வசதி வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கும். திடீர்னு யாராவது ஹோட் ஒரு இன்டர்வியூக்கு வர்றதா இருந்து கூட கூட சரி, ஒரு ஹோட்டல்ல தங்குற மாதிரி நிலைமை வரும். வேலைக்கு போறவங்களுக்கே வந்து இந்த வீடு கிடைக்கிற கஷ்டம் இருக்கும். உமன்ஸ் ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல்லாம் அவங்களுக்கு செட் ஆகாம இருக்கும். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் விடுதி திட்டம், அதாவது கவர்மெண்ட்டே வந்து ஒரு ஹாஸ்டல் கட்டி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து தனியாருக்கு ஈக்குவலான தரத்துல வந்து அது கட்டி கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை வசதி, பயோமெட்ரிக், இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பாதுகாப்பு வசதி, இப்படியான நிறைய வந்து பண்ணியிருந்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து செக்யூரிட்டி இருக்கிற மாதிரியும், அயனிங் வசதி, மற்றபடி எல்லா அடிப்படை தேவையான எல்லா வசதிகளும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்த வர பெண்களுக்கு வந்து ஆஹ் வேலை தேடி வரவங்க, ஆஹ் படிக்க வரவங்க, இப்படியான அங்க ஆட்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான திட்டமா பா பார்க்கப்படுது. இது வந்து ஆஹ் இதுல வந்து நிறைய பேர் பயனடைஞ்சு வேலை கிடைச்சும் போயிருக்காங்க, வேலையும் கிடைச்சிருக்கு. நிறைய வேண விஷயங்கள் வந்து அவங்க ஆன்லைன்ல போஸ்ட் போடுற, சோசியல் மீடியாவில போஸ்ட் போடுறதா இருக்கட்டும், இது மாதிரி வந்து ரொம்ப பாராட்டு வாங்கின திட்டத்துல வந்து இது இந்த வருஷத்துல தமிழ்நாடு அரசு ஆஹ் பாராட்டு வாங்கினதுல ரொம்ப சூப்பரான திட்டம் இந்த மகளிர் விடுதி திட்டமும் ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது பாத்தீங்கன்னா எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம். இந்த திட்டம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து சுத்தமா இருக்கிறது, சுத்தபத்தமா இருக்கிற இடத்த வந்து வச்சுக்கிறது, ஸ்கூல்ல வகுப்பறைகளை வந்து கிளீனா வச்சுக்கிறது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை, காய்கறி தோட்டம், க கழிவு மறுசுழற்சி மற்றும் பிளாஸ்டிக் இல்லா பள்ளி வளாகம், ஆஹ் இப்படியான ஒரு சுற்றுச்சூழலுக்கு கேடு ஏற்படாத வகையில சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்க முடியுமோ அந்த வகையில வந்து கவர்மெண்ட் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்த இப்போ மரமே இல்லாத இடத்துல வந்து நிறைய மரம் வச்சு, ஆஹ் ஸ்கூலை சுத்தி மரம் வச்சு அதை நிழல் தரும் வரையும் அது ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸே வந்து தண்ணி ஊத்தி வளர்த்து அதை பாதுகாத்து வர மாதிரியான விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. அதை வந்து மாணவர்களும் வந்து இன்ட்ரெஸ்டா வந்து அதை வந்து செஞ்சுட்டு வராங்க. இது வந்து ஒரு ரொம்ப தமிழ்நாடு அரசு கொண்டு வந்ததுல இது ஒரு நல்ல திட்டம். அது ரொம்ப சூப்பரான திட்டம். இது பள்ளி மாணவர்களிடையே வந்து கூட ரொம்ப இது ஆர்வத்தை வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ இது இது மாதிரி பண்ண இது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது, சுற்றுச்சூழலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றதா இருக்கட்டும், அதை அவங்க இன்ட்ரெஸ்டா கேட்டுக்கிட்டு சுத்தி மரம் நடுறது, இது மாதிரி விஷயங்கள் அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றது வந்து எல்லாரோட பாராட்டி இந்த திட்டமும் பெற்றிருக்கு. அடுத்து ஆறாவதா வந்து திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இது வந்து கவர்மெண்ட் வந்து இந்த விபத்தில்லா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு குறிக்கோளை நோக்கி ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க. அதுக்கான வந்து அத்தியாவசியமான விஷயங்கள்லாம் வந்து செஞ்சு தராங்க. பாதுகாப்பு பாதுகாப்பு விஷயங்களா இருக்கட்டும், ரோடை கிளீனா வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாவே பண்ணிட்டு வராங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வீரா வாகன சேவை திட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ தி ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லாம பிரைவேட்ல சேர்த்தா எந்த ஒரு கட்டணமும் இல்லாம வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். மது அருந்து விட்டு வண்டி ஓட்டு ஆக்சிடென்ட் ஆகுறது, இது மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் வந்து சாலை விபத்து இல்லா தமிழ்நாடு அப்படி ஒரு குறிக்கோளை வந்து நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த இந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிஎம் தான் தொடங்கி வச்சிருந்தாரு. இது ஒன் ஆஃப் the best திட்டம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சாலையில ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி நபரை வந்து மீட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து இப்போ பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு காசும் வாங்காம வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் ஆக்சிடென்ட்னா. இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவிலே முதன் முறையா வந்து கொண்டு வந்த முதல் மாநிலமா வந்து தமிழ்நாடு இருக்கு. அதாவது இந்த மாதிரி ஒரு முன்னோடியான ஒரு முற்போக்கான திட்டம் வந்து எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழ்நாட்டுல தான் இந்த இந்த திட்டம் வீரா, அதாவது வீரா திட்டம், வீரா வாகன சேவை திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் இடையில வந்து பாராட்டப்பட்டிருக்கு. இது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாநகர்ல, சென்னை சிட்டில மட்டும்தான் அந்த திட்டம் வந்து இப்போது இப்போதைக்கு அமல் இருக்கு. இது கூடிய சீக்கிரம் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போறதுக்கான முயற்சியும் வந்து எடுத்துட்டு வராங்க. அடுத்து ஏழாவதா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியான திட்டமா வந்து இப்போதைக்கு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவுல எந்த மாநிலத்துல தேர்தல் நடந்தாலும் இந்த திட்டத்துக்கு அப்புறம் அவங்களோட தேர்தல் அறிக்கையில கலைஞர் உரிமை தொகை திட்டம், அதாவது அந்த பேரு மட்டும்தான் இருக்காது, அதுக்கு அந்த மகளிருக்கு காசு கொடுக்குற திட்டம் இல்லாம இருக்காது. அதுக்கு வந்து விதை போட்டது வந்து நம்ம தமிழ்நாடு தான், அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தால பாத்தீங்கன்னா இப்போ கர்நாடகாவிலேயே கூட காங்கிரஸ் அதை சொல்லி ஜெயிச்சிருக்காங்க, தெலுங்கானாவில ஜெயிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பக்கவா வந்து பிளான் போட்டு வந்து திட்டத்தை வகுச்சு இதுக்கு வந்து யார தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டும்தான் இது வந்து கிடைக்கணும் மாதிரி பண்ணாங்க. ஏன்னா வந்து கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கும் வருமான வரி கட்டுறவங்களுக்கா இருக்கட்டும், இது இவங்களுக்கான வந்து கண்டிப்பா இந்த ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு தேவைப்படாது. அதாவது வந்து அடி அடித்தட்டு மக்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து பெரிய அவங்களுக்கு ஒரு ஒளிவிளக்கு மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இந்த இந்த திட்டத்தால பயனடைஞ்சு அவங்க சொல்ற விஷயத்தா இருக்கட்டும், அதாவது இந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா இங்க ஹாஸ்பிட்டல் செலவுக்கு யூஸ் ஆகுது, மருந்து வாங்க யூஸ் ஆகுது, சாப்பாடு செலவுக்கு யூஸ் ஆகுது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த திட்டம் எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
அதை வந்து தமிழ்நாடு மக்கள் உணர்ந்து உணர்ந்திருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கு ஒரு முன்னோடி திட்டமா வந்து இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் வந்து இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி மணி திட்டம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான திட்டம். அதாவது கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட ஊராட்சி ஊரக ஊராட்சி அந்த குறைகள் புகார்கள் வந்து ஏதாவது தெரிவிக்கணும்னா அதாவது ஆட்சியரோட நேர்முக உதவியாளருக்கே வந்து நம்ம ஒரு டோல் ஒரு டோல் ஃப்ரீ எண் கொடுத்துருக்காங்க, டோல் ஃப்ரீ நம்பர். அதுக்கு கால் பண்ணி எங்க ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு, இது மாதிரி இஷ்யூ இருக்கு, நீங்க டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், புகாரா தெரிவிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான திட்டம். இது வந்து நேரடியா வந்து ஆட்சியரோட நேர்முக உதவியாளருக்கே போறதால நடவடிக்கையும் ஈஸியா எடுத்து நம்ம புகார் தெரிவிச்சா உடனே நடவடிக்கையும் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த சிறப்பான திட்டத்தை வந்து இந்த ஊராட்சி மணி திட்டமும் ஒண்ணுதான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விலங்குக்கு வந்து பாதுகாக்க சொல்லி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கின கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து நீலகிரி வரையாடு காலநிலை மாற்றத்தால வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வர நீலகிரி வரையாடை வந்து பாதுகாக்கவும் அதோட இனத்தை வந்து பெருக்கவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி ஆஹ் அந்த நீலகிரி வரையாடு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நீ ஆடு வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வரையாடுகள் இருக்குன்னு கணக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டே வர்றதால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இருந்த வருஷத்துல வந்து அதிகமா இருந்திருக்கு. அதை வந்து வேட்டையாடுறது அது மாதிரி என்ன சட்டவிரோதமா வந்து நிறைய அதை வேட்டையாடி கொண்டு கொண்டு சட்டவிரோதமா அந்த வரையாடை வந்து வேட்டையாடி கொள்றதும் அதோட இனத்தை வந்து பாதுகாக்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the அதாவது ஒரு ஆடு ஒரு ஆடு அழிஞ்சிட்டு வருது, அதை பாதுகாக்கிறதுக்காக ஒரு இருபத்தஞ்சு கோடி வந்து செலவு பண்ணி அதை பாதுகாக்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு சின்சியரா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்ததுல மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து ரொம்ப ஒரு பிரபலமான திட்டம் ஆயிடுச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து உங்க ஃபர்ஸ்டே வந்து கிராமப்புறங்கள்ல வந்து நிறைய வயசானவங்க அது மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ நிறையவே டிஜிட்டல் இந்தியாவானதால வந்து நிறைய ஆன்லைன்லேயே தான் எதுவாக இருந்தாலும் நம்ம வேலை நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவங்களுக்கான எளிய முறையை ஆக்கணும்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு முகாம் நடத்தி அந்த முகாமுக்கு வந்து திடீர்னு கலெக்டர் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ எல்லா துறை அதிகாரிகளும் வந்து அந்த முகாம்ல இருப்பாங்க. உங்களுக்கான இப்போ உங்க உங்க ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை இருக்கு, ஆஹ் உங்க உங்க பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து புகாரா வந்து அந்த அதிகாரி கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா புகார் மனுவா அது வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாளுக்குள்ள வந்து அந்த புகாரை சரி செஞ்சிருவாங்க, உங்களோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best திட்டம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து அவங்க அவங்க வீட்டுல இருந்து கலெக்டர் ஆஃபீஸ் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். வயசானவங்களால போய் அந்த புகாரை சொல்ல முடியாது. அப்படியான சூழ்நிலை இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்க ஏரியாவிலே வந்து இது மாதிரி ஒரு முகாம் அமைச்சு புகார் மனுக்களை வாங்கி அதை சரி செய்யும் போது அதை மக்கள் எவ்வளவு கொண்டாடுவாங்க நீங்களே பாத்தீங்கன்னா. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்ததுல டாப் டென் பத்து திட்டங்கள், இந்த திட்டத்துல வந்து எப்படிலாம் எல்லாரும் பயனடைஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். ஆஹ் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க வந்து Amazing Tamilnadu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோசியல் மீடியா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.